உலகமெங்கும் வாழ்கின்ற தமிழர்கள், இலங்கையில் வாழ்கின்ற எனது அருமை தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்தை பற்றி உங்களுக்கு நன்னா நன்றாகவே தெரியும். தமிழர்கள் மீதும் இலங்கை தமிழர்கள் மீதும் குறிப்பாக ஏழை மக்கள் மீது எவ்வளோ பாசம் வச்சவர்னு கேப்டனை பற்றி நீங்கள் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இந்த பதிவு எதுக்குன்னா, கேப்டன் விஜயகாந்தால் தமிழ் சினிமாவுக்குள்ளே உள்ளார நுழைஞ்சி வளர்ந்து வெற்றி பெற்ற தயாரிப்பாளர்கள், நடிகர்கள், இயக்குநர்கள், டெக்னீஷியன்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவர் பெற்ற பிள்ளைக்கு ஒரு நடிகர் கூட, ஒரு தயாரிப்பாளர் கூட, ஒரு டெக்னீஷியன் கூட உதவி செய்ய முன் வரலை. இதை நினச்சாதான் மனசு வேதனையாக இருக்குது, மனசு வலிக்குது. அவரால் வளர்ந்து வெற்றி பெற்று கோடி கோடியாக சம்பாரித்து உச்சத்தில் இருக்கிற நடிகர்கள் இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவர் பெற்ற பிள்ளைக்கு ஒரு படத்தில் ஒரு கெஸ்ட் ரோலை நடித்து அந்த சண்முக பாண்டியனை வளர்த்து விடுறதுக்கு யாருக்குமே மனசு இல்லை. இவங்கெல்லாம் இருக்கட்டும் ஒரு புறம், ஆனால் அவரால் வளராத ஒரு நடிகர், அவரோடு அதிகம் பழக்கம் இல்லாத ஒரு நடிகர், இயக்குனர் நம்ம ராகவா லாரன்ஸ் கேப்டனோட வீட்டுக்கு போயிட்டு இறுதி அஞ்சலி செலுத்திட்டு அப்போது அன்னிக்கிட்ட பேசிட்டு இருந்திருக்காரு. அப்போது அண்ணியோட சிஸ்டர் லா லாரன்ஸ் கிட்ட, தம்பி சண்முக பாண்டியன் நடிக்கிறான், அவனை நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு அவங்க சொன்னதுமே லா ராகவா லாரன்ஸ் மனசு உடஞ்சி அழுதுட்டாருங்க. உடனே சண்முக பாண்டியன் இப்போ ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படத்தில் அந்த டைரக்டர் அனுமதி தந்தால் நானும் கெஸ்ட்டில் கெஸ்ட் ரோலில் நடித்து சண்முக பாண்டியன் வளர்ச்சிக்கு உதவி செய்கிறேன், அப்படி இல்லைன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகிறப்ப உலகம் முழுக்க நான் விளம்பரம் பண்ணித்தரேன். அதேமாரி ஒரு பேட்டியும் கொடுத்துருக்காரு லாரன்ஸ். என்னென்னா, டபுள் ஹீரோ கதை இருந்தால் சொல்லுங்கள், நானும் சண்முக பாண்டியனும் ஒன்றா நடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டுருக்காருங்க. கேப்டனால் அவர் வர வளரவே இல்லை. ஆனால் அவரால் வளர்ந்த நடிகர்லாம் முன்னுக்கு வரல, ஆனால் லாரன்ஸ் முன்னுக்கு வந்திருக்காரு. உண்மையாலுமே லாரன்ஸ் நல்லவர். லாரன்ஸ் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். கேப்டன் மாதிரி லாரன்ஸும் மக்கள் மீது, ஏழைகள் மீது அன்பு கொண்டவர்.